எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். இரவு ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். உன் சூழ்நிலைகளை கண்டு நீ நம்பியிருந்த மனிதர்கள் உன்னை விட்டு விலகினார்களோ, கலங்காதே. உன்னை விட்டு விலகாத தெய்வம் ஒருவர் இருக்கிறார். அவர் சொல்கிறார், நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, உன்னை கைவிடுவது இல்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உனக்கொருவர் இருக்கிறார், உன்னை விசாரிக்க துடிக்கிறார், உன்னையும் என்னையும் இயேசு நேசிக்கிறார், நம்மை உள்ளங்கைகளில் வரைந்திருக்கிறார், நம்மை உள்ளங்கைகளில் வரைந்திருக்கிறார். வியாதியஸ்தன் என்று சொல்லி ஒதுக்கி வைப்பார்கள், வேண்டாத வார்த்தைகளை சொல்லி புண்படுத்துவார்கள். வாழ்வதா சாவதா என்று நீ அழுது புலம்பிடுவாய், வாழத்தான் வேண்டும் என்று சிலுவையிலே ஜீவன் தரவே உனக்கொருவர் இருக்கிறார், உன்னை விசாரிக்க துடிக்கிறார், உன்னை என்னையும் இயேசு நேசிக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தகுதியை பார்த்து சிநேகிக்கும் உலக அன்புக்கு மத்தியில் தகுதியே இல்லாத உன்னை எந்த சூழ்நிலையிலும் விட்டு விலகவே மாட்டார், அவர் கைவிடவே மாட்டார். நீ படிக்கலை, பணம் இல்லை, நீ கருப்பாக இருக்கா, உனக்கு ஒரு பலவீனம், நீ கடலில் மாட்டிக்கிட்டா, ஹல்லேலூயா, யாரும் விலகவே மாட்டார். பாருங்க, மனுஷங்க சூழலை பார்த்து விலகிடுவாங்க, அது மனுஷருடைய சுபாவம். ஆனால் தெய்வத்துடைய சுபாவம் பாருங்க, அவருடைய திக்கற்ற பிள்ளைகளுக்கு, ஹல்லேலூயா, தனிமையான பிள்ளைகளுக்கும் கைவிடப்பட்ட பிள்ளைகளுக்கு தான் அவர் உதவி செய்வார் பாருங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எந்த சூழ்நிலையிலும் அவர் விட்டு விலகவே மாட்டார். அப்பா என்று சொல்லி கூப்பிடும் பொழுது, தகப்பனே உம்முடைய பாதம் நாங்கள் சரணடைகிறோம், நீங்கள் எங்களுக்கு போதும், நீங்கள் எங்கள்கிட்ட விலக மாட்டீங்கப்பா, எங்களை கைவிட மாட்டீங்கப்பா சொல்லி கூப்பிட்டு பாருங்களேன், அவர் ஓடோடி வருவா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. விலகின மனிதர்கள் குறித்து நீ கலங்காதங்க. ஐயோ இவங்களை நம்பியிருந்தனே, ஹல்லேலூயா, என்னை விட்டு விலகிட்டாங்களே, இனி இந்த உலகத்தில் வாழ முடியுமா என்று சொல்லி புலம்பலாம். ஆனால் நீ கலங்காதங்க, இம்மட்டும் உங்களை நடத்தினார்லா, இனி கத்து நடத்த உங்களை போதுமானவராக இருக்கிறார். நீங்கள் சோர்ந்து போகாதங்க. ஹல்லேலூயா. சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே, அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம்.
அல்ல, சோர்ந்து போகாதங்க. இந்த சூழ்நிலை மாறிடும். அதில் நிச்சயமாக முடிவு உண்டு. நம்பிக்கை வீண் போகாது. எப்படி இரவும் பகலும் மாறி மாறி வருதோ அப்படியே உங்க பிரச்சனைகள் பாருங்க மாறும். தேவனால் கூடும். அழ ஒரு காலம் உண்டு, சிரிக்க ஒரு காலம் உண்டு. என்னால் நீங்கள் இப்படி அழுதுகிட்டே இருப்பீன்னு சொல்லி உங்களை குறித்து ஒரு கூட்டம் நினைக்கலாம். ஆனால் பரலோக கூட்டம் என்ன நினைக்க தெரியுமா? பரலோக தூதர்கள், உங்களை அழைத்த தேவன், உங்களை விசாரிக்கிற தேவன், அந்த பரலோக கூட்டம், அந்த பரலோக தூதர்கள், பரலோகத்தில் இருக்கிற ராஜாதி ராஜா அல்ல பரிசுத்த ஆவியார் உங்களோடு உலாவுகிறவர் சொல்லுகிறார், ஷபலவரிக்கரவா, நான் உன்னை திக்கற்ற விடவே மாட்டேன், நீ கலங்காத. ஹல்லேலூயா. உங்களுக்கு ஒரு கூட்டம் உண்டுங்க. அல்ல இல்லை, இந்த கூட்டம் விலகி போன போகட்டும், பயப்படாதங்க. பரலோகம் உண்டு, பரலோகத்தில் கோடான கோடி தூள் உண்டு. அவர் வழியெல்லாம் காக்க இந்த தூள் உங்களை அனுப்புவார். சேனைகளை கர்த்தர் உங்களுக்கு கொண்டு பாருங்க. ஹல்லேலூயா. அவங்க விட்டு விலகிட்டாங்களே, எங்க விட்டு விலகிட்டான்னு சொல்லி புலம்பாதங்க. உங்கள்கிட்ட விலகாத ஒரு கூட்டம் உங்களுக்கு உண்டு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் அடிக்கடி அதான் சொல்லுவார், நீ ஏம்மா பயப்படுறா? உன்னை விட்டு நான் விலகலை, உன்னை விட்டு விலகி போகிறாங்களா போகட்டும். யோசேப்பை பாருங்க, ஹல்லேலூயா, விலகினதில்லை, தூக்கி குழியில் போட்டு இப்படி எடுத்தாங்க, விற்று போட்டுட்டாங்க. கூட பிறந்தவங்க தான். அவர் அப்படியே விட்டுட்டாரா? அல்ல இல்லை, அவங்களாம் என்ன செஞ்சிட்டாங்க? விற்று போட்டுட்டாங்க. இன்னைக்கு உங்களை கூட விற்று போட்டிருக்கலாம். ஆமென். அப்படிப்பட்ட சொல்லி கடந்து வந்திருக்கலாம். வார்த்தை நிமித்தம் அவங்களை விற்று போட்டிருக்கலாம். அல்ல இல்லையா, ஒரு வீட்டுக்காக, ஒரு சொத்துக்காக, உங்க கூட பிறந்தவங்க, உங்கள் சொந்த பந்தங்கள் சண்டை போட்டு கொண்டு இருக்கலாம். மந்திரவாதம் பண்ணி உங்களை நோகடிக்கலாம். உங்கள் குடும்பங்களை ஆமென் அல்ல இல்லையா வேதனைப்படுத்தி கொண்டு இருக்கலாம். ஆனால் உங்கள்கிட்ட விலகாதவர் இயேசு. அல்ல இல்லை, இந்த வார்த்தை நீங்கள் பிடித்துக்கொள்ளுங்க. அவர் என்னட்டு விலகவே மாட்டார், என்னை கைவிட மாட்டார். எல்லாரும் என்னட்டு விலகி ஓடிட்டாங்க, அவர் கைவிடவே மாட்டார்னு சொல்லி அல்ல இல்லை, அவர் எனக்கு போதுமானவராக இருக்கிறார். இயேசு எனக்கு போதும், இயேசு போதுமே போதுமே, இயேசு போதுமே போதுமே, எந்த நாளிலுமே என் நிலையிலுமே எந்த வாழ்வினிலே இயேசு போதுமே. மோசே மரித்து போனார். யோசுவோட கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னை விட்டு விலக மாட்டேன்ப்பா, உன்னை கைவிட மாட்டேப்பா. ஒருவேளை மோசே இறந்தோடனே அவருக்கு பயம் வந்திருக்கலாம், எப்படி இத்தனை லட்சம் மக்களை நம்ம நடத்த போகிறோம்னு சொல்லி.
ஹல்லேலூயா. ஆனால் கர்த்தர் சொன்னார், நான் உன்னை விட்டு விலக மாட்டேப்பா. மோசே உன்னை விட்டு என்ன செஞ்சிட்டான்? ஆமாம், அவர் எடுத்துக்கிட்டா இருப்பாருங்க. இன்னைக்கு ஒருவேளை உங்கள் வீட்டில் ஒரு மரணம் வந்ததுனால உங்களை விட்டு விலகிருக்கலாம். ஒரு கடன் பிரச்சனை வந்ததுனால, அல்ல பாடுகளை பார்த்து உங்களுக்கு அவமானம் வந்ததுனால, வெட்கம் வந்ததுனால உங்கள்கிட்ட விலகிருக்கலாம். ஆனால் கை கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். அன்னைக்கு யோசுவோடு கர்த்தர் இருந்து அம்மே பெரிய காரியங்களை செய்தார் பாருங்க. அவர் மேன்மைப்படுத்தினார். அல்லேலூயா. மோசே இல்லைன்னு சொல்லி அவர் புலம்பியிருக்கலாம். ஆனால் கர்த்தர் கூட இருந்து அந்த ஜனங்களை நடத்த வைத்தார். இன்னைக்கு உங்கள் குடும்பத்தை கர்த்தர் நடத்துவதற்கு உங்களோடு கூட இருக்கிறார். உங்கள் குடும்பங்களை உயர்த்துவதற்கு, உங்கள் குடும்பங்களை பாதுகாப்பதற்கு, அந்த பொல்லாத மனிதர்கள் மத்தியில் கர்த்தர் உங்களை சமுதாயத்தில் உயர்த்தி காட்டுவதற்கு அவர் போதுமானவராக இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அதை நினச்சி அழுதுகிட்டு இருக்காதங்க. ஐயோ அவங்க விலகிட்டாங்களே, இவங்க விலகிட்டாங்களே என்று சொல்லி பாருங்க. கர்த்தர் உங்கள்கிட்ட விலகலை. அல்லேலூயா. சூழ்நிலை உனக்காய் மாறும், நீ சந்தித்த தோல்விகள் மறையும், இருளின் நாட்கள் நீங்கும், மாவெளிச்சம் உன்மேல் உதிக்கும். அல்லேலூயா. சூழ்நிலை மாறும், உங்கள் சூழ்நிலை மாறும் பாருங்க. அன்னைக்கு யோசேப்புக்கு சூழ்நிலை மாறினது. வந்து எல்லாரும் காலில் வந்து விழுந்தாங்க, நான் உனக்கு அடிமைன்னு சொல்லி நீ வந்துட்டு விலகினவங்களாம். அல்லேலூயா. ஒருவேளை கர்த்தர் யோசேப்பு கூட வந்து அவன் சமாதானமாகும்படி செய்வார், இல்லைன்னா அவன் யுத்தம் பண்ணுவார். ஹல்லேலூயா. நீங்கள் சோர்ந்து போகாதங்க தேவ ஜனமே, நீங்கள் சோர்ந்து போகாதங்க. ஹல்லேலூயா. நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. ஹல்லேலூயா. நான் உன்னை காண்கிற தேவன், கண்மணி போல் உன்னை காப்பேன். நான் உன்னை காண்கிற தேவன், கண்மணி போல் உன்னை காப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. ஹல்லேலூயா. சில நேரங்களில் கர்த்தரே அனுமதி கொடுப்பார். ஹல்லேலூயா. அவங்க கூட இருந்தா நீ ஜெபிக்க மாட்டீங்க. அவங்க தான் இருக்காங்களே, நம்ம ஏன் ஜெபிக்கணும், அவங்கள தான் ஹெல்ப் பண்ணுவாங்களே, அவங்க நம்ம நம்மகிட்ட நல்லா பேசுகிறாங்கன்னு சொல்லி நம்ம நினைப்போம் பாருங்க. ஆனால் கர்த்தர் சில நேரங்களில் அன்னைக்கு அல்லேலூயா அப்ரகாம் கருத்து உன் இனத்தையும் உன் தகப்பன் வீட்டையும் விட்டு வெளியே வான்னு சொன்னார். கர்த்தர் ஆசீர்வதிச்சார் பாருங்க. சில நேரங்களில் கர்த்தரே அனுமதி கொடுப்பார். நீங்கள் அதுக்காக அதை பார்த்து பார்த்து அழுதுகிட்டு இருக்காதங்க. தகுதியில்லாத உங்களை கர்த்தர் விட்டு விலகவே மாட்டார். மனிதர் விலகினாலும் தெய்வம் விலக மாட்டார். இதுவரைக்கும் நடத்தினார்களா, இனி உங்களை நடத்துவார். இனி உங்கள் தேவைகளை சந்திப்பார். இனி உங்கள் வியாதி கர்த்தர் மாற்றுவார். இனி அந்த மக்களுக்கு முன்னாக உயர்த்தி காட்டுவார். ஆமென். தலையை உயர்த்துவார் பாருங்க. ஹல்லேலூயா. அல்ல எதிரிகள் முன் விருந்தொன்றை ஆ உங்களுக்கு விருந்தொன்றை ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார். எதிரிகள் முன் பந்தி வைக்க போகிறா. நீங்கள் சோர்ந்து போகாதாங்க, கலங்காதாங்க, ஜெபத்தை விட்டுறாதங்க, துதி விட்டுறாதங்க, ஜெபிச்சுக்கிட்டே இருங்க, துதிச்சுக்கிட்டே இருங்க. அல்ல இல்லை கர்த்தருக்கு நேரத்தை ஒதுக்குங்க, வேதத்தை வாசிங்க, ஜெபிங்க. அல்ல லூயா. கணவன்மனை சண்டலான்னு எரிஞ்சு போகட்டும் இயேசுவின் நாமத்தினால. வல்லமை இறங்கட்டுயா. இரவு ஜெபத்தில் இருக்கிற தேவ பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. கர்த்தரின் தோட்டத்தில் இருந்து கேட்கிற பிள்ளைகளை விசேஷமான ஆசீர்வாதம் இறங்கட்டுப்பா, ஆசீர்வாதம் இறங்கட்டும் ஏசப்பா. கர்த்தரின் தோட்டத்தில் இருந்து கேட்கிற பிள்ளைகள் ஒரு செல்வ செழிப்பை கொடுங்க ஏசப்பா. ஆமே. யாரும் தனிமை கிடையாது, அவங்க ஒரு தோட்டத்தில் இருக்கிறாங்க, அது கர்த்தரின் தோட்டம். ஹல்லேலூயா. இந்த தோட்டத்தில் இருக்கிற பிள்ளைகள் விசேஷமாக கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. இப்படி வல்லமை இறங்கட்டும் ஐயா, இப்படி வல்லமை இறங்கட்டும் ஆண்டவரே, இப்படி வல்லமை இறங்கட்டும் ஐயா. அழுது கொண்டு இருக்கிறாங்க, புலம்பிக் கொண்டு இருக்கிறாங்கப்பா. ஐயா நீ இறங்குவீராக, அந்த வார்த்தை நிமித்தம் ஆறுதல் படுத்துவீராக. நீ சகல ஆறுதலின் தேவன் அல்லவா ஏசப்பா. நீ விட்டு விலகவே மாட்டீங்கப்பா. உடைய தேவைகளை சந்திங்கப்பா, வியாதி சுகமாக்குங்கப்பா. என்ன சூழ்நிலைக்கு வந்து அழுதுகிட்டு இருக்காங்களோ என் கர்த்தர் மாற்றுங்கப்பா. பாவங்களை சாபங்களை மன்னிங்கப்பா. ஜெபிக்க வைங்க, துதிக்க வைங்க, பாட வைங்க. கணவன் சண்டை வீட்டில் இருக்கக்கூடாது, ஒரு மனம் உண்டாகட்டுப்பா. பெற்றோர் பிள்ளை ஒரு மனம் உண்டாகட்டும் சுவாமி. ஏசப்பா ஒரு விசை மனம் இறங்குங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எபனேசரே உமக்கு நன்றி. கூட இருக்கு இம்மானுவேல் தேவன் நம்மோடு இருக்கிறார், தேவன் நம்மோடு இருக்கிறார். அந்த வார்த்தை சொல்லிக்கிட்டே இருப்பார்களாங்க. தேவன் என்னோடு கூட இருக்கிறான், தேவன் குடும்பத்தில் இருக்கா இம்மானுவேல், அவர் இம்மானுவேல். ஹல்லேலூயா, இம்மானுவேல் கூட இருக்கீங்கப்பா. நன்றி ஏசப்பா. எங்கள் வீட்டில் இருங்கப்பா, எங்கள் வேலையில் இருங்கப்பா, வருமானத்தில் இருங்கப்பா, வாகனத்தில் இருங்கப்பா, உடைய பிள்ளையுடைய குடும்பங்களில் இருங்க ஏசப்பா. தூரமாக இருக்க பிள்ளைகளுக்கு கூட இருங்க ஏசப்பா. ஆமாம், என்னோட சிலிண்டர் மேலே இருங்கப்பா, வீட்டுக்கு வர மின்சாரத்து மேலே இருங்கப்பா, வெளி வாங்குற பொருள்கள் மேலே இருங்க ஏசப்பா. வீட்டில் ஒவ்வொரு ரூமுகளையும் அசைவாடுங்க ஏசப்பா. அம்மே ஹல்லேலூயா. போகும்போது திரும்பும் போது பாதுகாத்துக் கொள்ளுங்க ஏசப்பா. ஹல்லேலூயா. பகலெல்லாம் மேகஸ்தம்பத்தினால மூடிக்கொள்ளுங்கப்பா, இரவு அக்னி ஸ்தம்பத்தினால மூடிக்கொள்ளுங்கப்பா. ஆமே, அக்கினி மதில இருந்து நடுவில் மகிமையாக இருங்கப்பா. இந்த திருமணம் ஆகி பாருங்க பிள்ளைகளை ஆசீர்வதிங்க தகப்பனே. ஏசப்பா நல்ல சமாதானத்தை கொடுங்கப்பா. நீ ஆசீர்வதிங்க அப்பா, குழந்தை கொடுங்கப்பா ஏசப்பா. பிரிந்து போன பிள்ளைகள் இணைந்து வாழ உதவி செய்யுங்க ஏசப்பா. கடன் பசி தூக்கி எடுத்துருங்க தகப்பனே. ஐஸ்வர்ய சம்பளம் இறங்குங்க ஏசப்பா. பிள்ளைகள் படிக்க மாட்டேங்கன்னு சொல்லி அழுகுறாங்கப்பா, உதவி செய்யுங்க ஏசப்பா. ஞானம் கொடுங்கப்பா. பீஸ் கட்ட பணம் இல்லைன்னு சொல்லி அழுது கொண்டு இருக்கிறாங்கப்பா. கர்த்தர் வழி திறந்து கொடுங்கப்பா. எப்படி அந்த கடன் அடைச்சி வெளியே வருவேன்னு சொல்லி புலம்புறாங்கப்பா. வழி திறந்து கொடுங்கப்பா. நீ எல்லா சூழலையும் சாதகமாய் மாறட்டும் தகப்பனே. உதவி செய்யுங்கப்பா, உதவி செய்யுங்க ஏசப்பா. என்ன பாவம் தாலும் மன்னிச்சிருங்க ஏசப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றிப்பா. வல்லமை இறங்கட்டும் ராஜா, உம்முடைய அக்கினி இறங்கட்டும்.
தகுதியே இல்லாத யோசேப்பை நீங்கள் உயர்த்தி காட்டினீங்களே ஏசப்பா. நீங்கள் தகுதியே இல்லாத, ஆமென், உனக்கு தகுதியே இல்லைன்னு சொல்லி சொல்கிற மக்கள் மத்தியில் எங்களை உயர்த்தி காட்டுங்க ஏசப்பா, எங்களை உயர்த்தி காட்டுங்க ஏசப்பா. அதிசயம் நடக்கட்டும் அப்பா, அற்புதம் நடக்கட்டும் தகப்பனே. அல்லே லூயா, அல்லே லூயா. அதிசயம் நடக்கட்டும், அற்புதம் நடக்கட்டும் இயேசு பிதாவே, ஆமென்.